இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்றைக்கி நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பேசியிருக்கோம்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வேட்புமனு தாக்கல்லாம் முடிவடைந்து நேற்றைய தினம் வேட்புமனு பரிசீலனைலாம் முடிஞ்சு நிற்கிது. வேட்புமனு பரிசீலனையில் எல்லாம் தயாராகி இப்போ நாளை ஒரு நாள், அதாவது 20ஆம் தேதி வேட்புமனுவை வாபஸ் வாங்கக்கூடிய நாள் மட்டும் பாக்கி இருக்குது. அப்படி வேட்புமனு வாபஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் அந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுருவாங்க. அப்புறம் இந்த தேர்தல் கிட்டத்தட்ட பிப்ரவரி 5 தேர்தல் நாளாக அறிவித்து பிப்ரவரி 8 வாக்கு எண்ணிக்கை முடிவுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கமாகவும் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கமாகவும் ரெண்டு அணிகள் மட்டும்தான் இப்போதைக்கு களத்தில் நிற்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க மட்டும் தான் வேட்புமனு தாக்கல், அது ஒரு சுயேட்சைகள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறிய பிறகு நாம் தமிழர் கட்சி சந்திக்கிற முதல் தேர்தல், அதை இடைத்தேர்தலாக இருந்தாலும் கூட அது தேர்தலையும் வச்சுக்கலாம். நான் அங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடாது திராவிட முன்னேற்ற கழகம் தன்னோட பலத்தை இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் எவ்வளோ பெரிய ஆட்சி செய்திருக்கோம், எங்கள் சாதனைகள் செஞ்சிருக்கோம் அப்படின்னு மக்கள்கிட்ட நிரூபித்து இந்த தேர்தலில் வெல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் முக்கிய எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய மற்ற அதிமுக, தேமுதிக, பாஜக, பாஜக கூட்டணி கட்சிகள், இன்னும் சொல்லப்போனால் புதிய கட்சியாக தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றிகளும், இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் இந்த தேர்தலை புறக்கணிச்சு நிற்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இது ஏன் இப்படி நடந்தது அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதல்ல ஈரோடு கிழக்கு. ஈரோடு கிழக்கு நம்ம ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஈரோடு கிழக்குல இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது ஈரோடு கிழக்கு தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒதுக்கி, திமுக கூட்டணியில் ஒதுக்கியிருந்தாங்க. அங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து EVKS இளங்கோவனுடைய பையன் வேட்பாளராக நின்றிருந்தாங்க. அவர் நின்று வெற்றி பெற்று 2 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். திடீர்னு ஒரு நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அப்படி அவர் மரணம் அடைஞ்சதோட விளைவா மறுபடியும் அங்கே இடைத்தேர்தல் வருகிற போது காங்கிரஸ் கட்சிக்கு அந்த சீட்டு மறுபடியும் ஒதுக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் EVKS Elangovan அவர்களே மகனை பறிகொடுத்த நிலையிலும் கூட அந்த சீட்டு தன் கழகத்து தன்னை கட்சிக்கு ஒதுக்கப்படுகிற போது தானே போட்டியிடலாம் என்று முடிவு செய்து அவர் மகன் இழப்புக்கு பிறகு EVKS Elangovan அவர்களே சட்டமன்ற ஒரு வேட்பாளர் நின்னாரு. அப்படி ஒரு வேட்பாளராக நிற்கிற போதே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற நிகழ்வு, மருத்துவமனைக்கு சென்ற நிகழ்வுலாம் இருந்தது. அப்பவே நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, எதுக்கு இவர் தேவையில்லாமல் நிற்கணும், வேற யாரும் இல்லை, இன்னொரு மகன் நிற்கிறார், அவரை கூட நிப்பாட்டிருக்கலாம், எதுக்கு இவர் போய் நிற்கணும், இப்போ உடம்பு சரியில்லாத சூழல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. EVKS Elangovan பாரம்பரியமா அரசியல் கழகத்தில் இருந்தவங்க, ஏற்கனவே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு மத்திய அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மத்திய அமைச்சராக இணை அமைச்சராக கூட இருந்தவங்க. அப்போ மறுபடியும் நின்னதோட விளைவாக அந்த தேர்தலிலும் கூட EVKS Elangovan வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர். இப்போ சராசரி ஒரு ஆண்டு கலந்த பிறகு அவரும் உடல்நிலை குறைவால் இறந்து போயிட இப்போ மறுபடியும் அந்த தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டு இப்பொழுது இடைத்தேர்தல் மறுபடியும் இந்த பிப்ரவரியில் தொடங்குது. இப்படி பிப்ரவரியில் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்த உடனே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்னவா சொல்லிச்சுன்னா, மறுபடியும் காங்கிரஸுக்கு அந்த இடம் ஒதுக்கப்படும், நாங்கள் வேட்பாளர் பற்றி பரிசீலிச்சு செல்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அப்படி எதுவும் அதுக்கான அறிக்கைகள் வராமல் இருந்தது. அதில் பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய பொறுப்பாளர்கிட்ட கலந்து பேசிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இந்த தேர்தல் போட்டியிடுவது பற்றி எங்களுடைய கட்சியோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து பேசி சொல்லணும்னு சொல்லி கட்சியோட பொதுச் செயலாளர் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதேபோல தவெக தமிழக வெற்றி கழகம் முதல்ல அறிவிச்சிட்டாங்க. அவங்க என்னன்னா, எங்களுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தலாக ஒழிய இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க இந்த போட்டியிலிருந்து விலகிறதா அப்படின்னு சொல்லி தொடக்கத்திலே அறிவிச்சு விட்டாங்க. சரி, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சொன்னது போல காங்கிரஸ் போட்டியிடுமா? காங்கிரஸ் போட்டியிட்டா இறந்து போன இளங்கோவனுடைய மகனுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்லாம் ஒரு வாதங்கள் எழுந்துகிட்டு இருந்த நேரத்தில் திடீரென்று தமிழக காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதாக இருந்தது, இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் ஸ்டாலின் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முதல் முறையா எங்களோடு கேட்டுக்கொண்டதோட விளைவா எங்கள் கட்சியோட தேசிய கட்சியோட தலைவரோட கலந்து பேசினது அடிப்படையில் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை இந்த முறை இந்த இடைத்தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் விட்டுத்தர தயாராக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கூட்டணி இந்தியா கூட்டணி சார்பாக நிறுத்தப்படுகிற திமுக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் கட்சியோட அத்தனை பொறுப்பாளர்களும் முனைப்போடு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அப்பதான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு, இங்க காங்கிரஸ் கட்சி போட்டியிடல, திமுக தான் இங்க வந்து போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, திமுக போட்டியிடுதுன்னு உறுதியாச்சு, வேட்பாளர் யார் அப்படிங்கிற பரிசீலனை தொடங்கப்பட்டு விட்டது. இந்த நேரத்தில் இந்த சைடு பார்த்தோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க அவங்களோட நண்பர்கள் வட்டத்தெல்லாம் கூட்டி அவங்களோட மாவட்ட செயலாளர்லாம் கூட்டி என்னன்னு பேசிட்டு அவங்களோட தோழமை கட்சிகள் சார்ந்த நண்பர்கள் அவங்ககிட்டலாம் பேசிட்டு இருக்கும்போதே அவங்க அதிமுக என்ன அறிவிச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, இடைத்தேர்தல் என்பது ஜனநாயக ரீதியாக நடக்கிறது இல்லை, பாசு பணம் கொடுத்து தான் நடக்குது. இந்த தேர்தலை அதிமுக திமுக அதாவது ஆளுங்கட்சி வந்து தன்னோட அராஜகத்தை பயன்படுத்தி அதிகாரத்தின் மூலமாக தான் ஜெயிக்கும். அதனால ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தல் இப்படி தான் நடந்தது, அதனால விக்கிரவாண்டி தேர்தலை போலவே இந்த தேர்தலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஈரோடு கிழக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலை, அதாவது EVK Elangovan அவர்கள் போட்டியிடும் போது அதிமுக சார்பில் தென்னரசுன்னு ஒருத்தர் போட்டிட்டு கிட்டத்தட்ட 40,000 50,000 வாக்குகளை கூட பெற்றிருந்தாங்க. அப்ப இந்த முறையும் அவர்கள் யாரையும் நிறுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தனர். திடீரென்று நாங்கள் அந்த தேர்தலிருந்து புறக்கணிக்கிறோம், அந்த தேர்தலை நிக்கல அப்படின்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அவர் அறிவிப்பு வந்த ஒரு சில மணி நேரங்களிலே அந்த கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கூட இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது, ஜனநாயகத்தை மீறி நடக்கிற இந்த தேர்தலில் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பங்கு பெற விரும்பல, நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல எல்லாம் என்ன ஒரு பேசு பொருள் வந்ததுன்னா, விஜயகாந்தரோட மூத்த மகன் விஜயபிரபாகரன், அதாவது போன பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு கடைசி நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழலில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த விஜய பிரபாகரன், விஜயகாந்தருடைய மூத்த மகன், மறுபடியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது அப்படின்னு அந்த கட்சிக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இது என்ன, இந்த சூழல்ல அந்த கட்சி நாங்கள் போட்டி போட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த சைடு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியோட தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, எங்க கூட்டணி கட்சியோட எல்லாம் பேசுறோம், அதாவது அவங்க கட்சி அப்படிலாம் தாண்டி கூட்டணி கட்சியோட எல்லாம் பேசுறோம். இன்னும் சொல்ல போனா அதாவது ஓபிஎஸ் அணியா இருக்கலாம், டிடிவி அணியா இருக்கலாம், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோட இயக்கமா இருக்கலாம், இப்படி எல்லாரோட இன்னும் சொல்ல போனா அங்கிட்டு கூடி பாத்தீங்கன்னா பாமகவா இருக்கலாம், இப்படி எல்லாத்தையும் பேசி இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணியே இந்த தேர்தலை சந்திக்க விரும்பல. இது வந்து ஜனநாயக மீறல், மக்களை பட்டியல ஆடு மாடு மாதிரி அடைச்சு வச்சு சுதந்திரம் இல்லாம அவங்கள சிறைக்குள்ள அடைச்சு வச்சு ஒரு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலை அண்ணா திராவிட அதாவது பாரதிய ஜனதா கட்சி சந்திக்க விரும்பல, நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிட்டாங்க. அப்ப முக்கிய எதிர்கட்சிகளான அதிமுக கூட்டணி இந்த தேர்தலை புறக்கணிச்சிருச்சு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்த தேர்தலை புறக்கணிச்சு, புதிய கட்சியான தவெக புறக்கணிச்சிச்சு. நாம் தமிழர் என்ன செய்ய போகுது அப்படிங்கிற சூழல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க, கட்டாயம் நாம் தமிழர் கட்சி தனித்து இந்த தேர்தலை போட்டியிடும் அப்படின்னு சொன்ன உடனே நிருபர்கள் அவர்கிட்ட கேட்கிறாங்க, முக்கிய கட்சிகளே வந்து இது ஜனநாயக முறையில் நடக்கல தேர்தல்னு சொல்றாங்களே, இந்த இதுல நீங்க எப்படி சந்திக்கிறேன்னு சொல்றீங்க, அவங்க சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டப்போ அதிமுக சொல்றது நியாயம்தான், இங்க ஜனநாயக முறையில் தேர்தல் நடக்கிறதே இல்லை. ஆனாலும் இதை சொல்வதற்கு அதிமுக தகுதி இருக்கான்னா கிடையாது. என்ன காரணம்னா அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது தேர்தல் இப்படிதான் நடக்குது, இவங்க அவங்கள குறை சொல்ல, அவங்க இவங்களை குறை சொல்ல, மற்றபடி இது எப்பயுமே ஜனநாயக முறையில் தேர்தல் நடக்கிறது இல்லை, அதனால அதை நாங்கள் பெருசா எடுக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர்ற இயக்கம், அது போராடித்தான் வெல்ல முடியும். இப்பதான் 8% வாக்கு வாங்கி வெளியாக வந்திருக்கோம். அப்ப போராடுகிறதுக்கும் எல்லா தேர்தலையும் சந்திச்சு போராடி தான் வரும். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் இதுல இந்த தேர்தலை சந்திக்கும் போது 2 நாள்ல உடனடியாக எங்களோட வேட்பாளர்களை பொங்கல் தினத்திலிருந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் யார் வேட்பாளர் என்பதில் பரிசீலனை பண்ணி கடைசியாக VC Chandrakumar அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொகுதியோட அடையாளம் திமுகவோட அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கொண்டு வந்து நிப்பாட்டி அவர் தமிழக அந்த திமுகவோட கழக துணை கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்ல இருக்காரு, பொறுப்புல இருக்காரு அப்படின்னு அறிவிச்சாங்க. யார் இந்த சந்திரகுமார் அப்படின்னு பாக்குற போது அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி தொடங்கியது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் அரசியல் வாழ்க்கை தொடங்கி இருக்கு. அவர் ஏற்கனவே விஜயகாந்தோட ரசிகர் மன்றத்தோட மாவட்ட பொறுப்புல இருந்த அடிப்படையில் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு பார்க்க அவர் விஜயகாந்த் கட்சியிலிருந்து இணைஞ்சிருக்காங்க. அப்படி விஜயகாந்த் கட்சியில இணைஞ்சு இந்த ஈரோடு கிழக்கு இடத்துல அதிமுக கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கிற போது ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருந்திருக்கிறார். அதற்கு பின்பாக அதிமுகவோடு விஜயகாந்த் கட்சி முரண்படுகிற போது இவர் அதிலிருந்து வெளியேறி மக்கள் தேமுதிக அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கி வெளியே வந்தவர். அதுக்கப்புறம் அந்த கட்சியை கலைச்சிட்டு அதை கொண்டு போய் நேரடியாக திமுகவில் இணைத்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இப்ப திமுக சார்பில் மறுபடியும் ஈரோடு கிழக்கு, இன்னும் சொல்ல போனா திமுக இணைஞ்சு திமுக ஒரு முறை அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு தோத்துட்டாரு. இந்த முறை மறுபடியும் இடைத்தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஜவுளித்துறையில வேலை செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனா வட்டி தொழில் தான் அவரோட பிரதானமான தொழிலாக சொல்லப்படுகிறது. அப்படி ரெண்டு பிசினஸ் பண்ணக்கூடியவர். தொடர்ச்சியா எப்படியாவது இந்த அரசியலை பன்னெண்டு காலமா பயணிச்சுட்டு வர்ற அவர் இந்த முறை ஒரு வெற்றி, அதுவும் எதிர்கட்சியில இல்லை அப்படிங்கிற சூழலை ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த களத்தில் நிற்கிறாங்க. விஜயகாந்த் மேல மிகப்பெரிய அளவற்ற அன்பு கொண்டவராக இருந்ததன் அடிப்படையில் தான் அவரோட வீட்டுக்கு பேரே கேப்டன் இல்லைன்னாகும். இன்னும் கேப்டன் டிவியில கூட இன்னும் அவருடைய பெயரில், அதாவது சந்திரகுமார் பெயரில் பங்குகள் இருப்பது அவருடைய தேர்தல் அந்த அபிடவிட் இருக்கு இல்லையா, அதில் மனுல பிரமாண பத்திரத்தில் அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு கேப்டன் அதாவது விஜயகாந்த் அவர்கள் மீது பற்று கொண்டவர் அவருடைய ஒரு காலத்தில் முரண்பட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி இன்னைக்கு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் திமுக இணைஞ்சு இன்னைக்கு அந்த கட்சியில ஊன்றுகோலா மாறி இருக்கிற எல்லா சொந்த கட்சி, அதாவது திமுக எப்பயுமே ஒரு வரலாறு இருக்கும். திமுக வந்து எப்பயுமே வெளியிலேருந்து வருவாங்க, அந்த மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு தான் நல்ல முன்னுரிமை கொடுப்பாங்க. நம்ம ஏற்கனவே பேசிருக்கல, அனிதா ராதாகிருஷ்ணன், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், KKSSRலேருந்து, ஏவா வேலுலேருந்து, சேகர் பாபுலேருந்து, இப்படி அமைச்சர்கள் ரேஞ்சிலே வந்து இவ்வளோ பேர் வெளியிலேருந்து வந்தவங்கன்னா, அது போக கட்சியில் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், இப்படியா நிறைய பேர் வந்து சொந்த கட்சிக்காரங்களோட வந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த மாதிரி புதிதாக கட்சியில் வந்து இணைத்துக்கிட்ட VC சந்திரகுமாருக்கு இந்த நேரத்தில் இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கி இருக்கிறது. அவர் வந்து தேர்தலை சந்திப்பதற்கு எதிர்கொண்டு இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்து வேட்புமனு பரிசீலனை முடிஞ்சு வேட்புமனு வாய்ப்பு யாராவது வாபஸ் வருவாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சி யாரை வேட்பாளர் நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நிப்பாட்டின வேட்பாளர் போடுவாங்களா இல்லை புதிய வேட்பாளர் போடுவாங்களா அப்படின்னு புதிய வேட்பாளராக ஈரோட்டில் ஏற்கனவே ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நின்ன அக்கா சீதாலட்சுமி அவர்களை அங்கே வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அக்கா சீதாலட்சுமி நாம் தமிழர் கட்சியில மகளிர் பாசல மிகவும் அறியப்படக்கூடிய நகராக ஈரோடு மாவட்டத்தில் இருக்காங்க. திருப்பூர் ஈரோட்டில் அவங்க தொடர்ச்சியாக தேர்தல் களத்தில் நின்றுகிட்டே இருக்காங்க. அடுத்த சட்டமன்றத்தில் கூட அவங்களுக்கு நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இன்னும் சொல்லப்போனால் 100 வேட்பாளர் தேர்ந்தெடுக்கேன்னு அண்ணன் சீமான் பல பேட்டிகளை சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு வேட்பாளர் பற்றி வெளியில பேசினதில்லை. ஆனால் அக்கா சீதாலட்சுமி அவர்களை பற்றி வெளிப்படையா நிற்பாங்க அப்படின்னு சொல்லி கூட பேசியிருந்தாங்க. அவர்களையே இந்த தொகுதியில மறுபடியும் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி வழங்கி இருக்கிறது. அவர்களும் வேட்புமனு தாக்கல் செய்து அவர்களது வேட்புமனும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாளை தினம் வேட்புமனு பரிசீலனை முடிஞ்சதுனால யாராவது மனுவை ரிட்டன் வாபஸ் பெறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து என்ன. அதே போல இந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னம். நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு எந்த சின்னமும் ஒதுக்கப்படலை. நாளைக்கு வேட்புமனு பரிசீலனை வாபஸ் பெற நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறது தெரியுது. இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் அது ஏற்கனவே அதோட சின்னத்தோட இருக்கிறதுனால இப்ப புதிதா மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருப்பதனால நாம் தமிழர் கட்சி நிரந்தர சின்னம் வாங்குமா இல்ல இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும் ஒரு சின்னம் வாங்குமா அப்படிங்கிற கேள்விக்குள்ள போயிட்டே இருந்தது. இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும் ஒரு சின்னம் பெற போறாங்க. நிரந்தர சின்னத்தை அப்புறமா அது தேர்தலுக்கு பின்பாக பெறுவதற்கான முயற்சிகளை கட்சி எடுத்துக்கொண்டிருப்பதனால நாளை நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு சின்னம் அறிவிப்பு வெளியாகி நாம் தமிழரா திராவிட முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற ஒரு போட்டி உருவாக போகுது. இதுல பொதுமக்கள் பொதுவாக என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா திமுக போட்டியிடுது, நாம் தமிழர் போட்டிடுது. அப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் திமுக ஒழிக்கன்னு சொல்றாங்களே, இப்ப ஒருவேளை நாம் தமிழர் இந்த தேர்தலில் போட்டி போடாமல் போயிருந்தா, எல்லா சுயேட்சை வேட்பாளரும் விலைக்கு வாங்கியிருந்தா இது அன்ன போஸ்டா திமுக ஜெயிச்சிருக்குமே, அப்புறம் எதுக்கு எதிர்கட்சி? திமுகவை ஜெயிக்க வைப்பதற்கு தான் இவங்க எல்லாம் இருக்காங்களா? அப்ப திமுகவோட பி டீம், பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர்னு ஒரு வார்த்தையை விடுறாங்கல்ல, பிஜேபியோட பி டீம் திமுக தோக்கடிக்க வருமா, திமுக ஜெயிக்க வருமா? அப்ப இவங்கெல்லாம் ஏன் கூட நிக்கிறாங்க, அவங்களோட நின்று ஏன் வந்து நிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி கடையில நாம் தமிழர் மட்டும் தான் துணிச்சலா வந்து நிக்குது. இன்னும் சொல்ல போனா இங்க பிஜேபியில, அதிமுக, தேமுதிக, பாமக இப்படி சொல்லக்கூடிய கட்சிகளோட வாக்காளர்கள் எல்லாமே நாம் தமிழருக்கு வாக்கு போடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். 2026 தேர்தலுக்கு மிகப்பெரிய பலமாக நாம் தமிழர் கட்சி தன்னை மாற்றிக்கொள்வதற்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஒரு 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 களமா அமையும் அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச ஒரு மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த சூழலை இப்ப சமீபமா ஒரு செய்தி வந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பார்வையா மாறி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய, அதாவது ஓபிஎஸ் அணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐயா ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அறிக்கையை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாங்கள் புறக்கணிக்கல, அதாவது பாரதிய ஜனதா கூட்டணியில தான் அவங்க இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கூட்டணியோட பாரதிய ஜனதா கட்சியோட தமிழக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் எங்களோட கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் பேசணும், இந்த தேர்தலை நாங்க சந்திக்க விரும்பலன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இந்த நேரத்தில் கொஞ்சம் முரண்பாடு பட்டு ஓபிஎஸ் அவர்கள் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கல, ஆனால் யாருக்கு வாக்களிப்போம் என்பது சஸ்பென்ஸ், அந்நேரம் தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க. ஒருவேளை அவர்கள் திமுகவுக்கு கண்டிப்பாக வாக்களிப்ப போவது கிடையாது. அப்ப நாம் தமிழருக்கு ஓட்டு போட போறாங்களா, இல்ல அவங்களே யாராவது சுயேட்சையா நிப்பாட்டிருக்காங்களா அப்படிங்கிறது பின்னாடி தெரியும். ஒருவேளை இது மாதிரிதான் பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், பாமகவா இருக்கலாம், அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சியா இருக்கலாம், தினகரன் அண்ணன் தினகரன் கட்சியா இருக்கலாம், மற்ற அவங்களோட தொடர் கட்சிகளா யாரா இருக்கலாம், அதே போலதான் தேமுதிகவா இருக்கலாம், இங்கிட்டு அதிமுகவா இருக்கலாம், இப்படி அவர் கூட தொடர்புடைய கட்சிகளா இருக்கலாம். இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட போறாங்க? இவர்கள் கட்சி உறுப்பினர்கள் கண்டிப்பா திமுகவுக்கு ஓட்டு போட முடியாது. அப்ப இவர்களோட சின்னம் ஏதாவது போய் நிற்கும். சரி, இவங்களை விடுங்க, இந்த ஆண்களை விடுங்க, இந்த பொறுப்புல இருக்க ஆண்கள் பெண்களை விட அவங்க குடும்பத்தாரு, அவங்க மனைவி, அவங்க கணவன், அவங்க பிள்ளை, இவங்கெல்லாம் காலம் காலமாக திமுக ஓட்டு போடலாம். இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போட போறாங்க ஈரோடு கிழக்குல? இது மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வியா இருக்கு. அப்ப நாம் தமிழர் இந்த தேர்தலை ஒரு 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 முரட்டு முட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, எப்படின்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் நாம் இங்க தேமுதிக வீழ்த்து திமுக வீழ்த்துவதற்கு தொடர்ச்சியா பாடுபட்டுட்டே வராங்க. காங்கிரஸ் திமுக இந்த கூட்டணியை உடைப்பதுதான் நாம், இந்த கூட்டணி வீழ்த்துவதுதான் நாம் தமிழரோட கொள்கை அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க இல்லையா. முதல் முறையா களத்துல நேரடியா நாம் தமிழரும் திமுகவும் அப்படிங்கிற ஒரு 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 பெரிய போக்கு இங்க வந்து நிக்குது. இதையே அரசியலாளர்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, இது நாம் தமிழருக்கு வளர்ச்சியா போய் தான் முடியும், திமுக வெல்லும் திமுக வெல்லும் பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல நாம் தமிழர் என்னமான ஸ்டாண்டு வந்து நிற்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. நாம் தமிழருக்கு மக்கள், ஏன்னா இன்றைக்கும் எல்லா கட்சிகளும் ஏன் தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்கன்னா அதிகார பலம், பணபலம், இதை வச்சுதான் திமுக தேர்தலை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் நாங்களும் சீமான் அவர்களும் சொல்றாங்க. இப்படி இருப்பதனால தான் இந்த தேர்தல் ஜனநாயகம் நடக்கல, ஆனாலும் நாங்க மோதுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அதிகார பணபலத்தோட மோதக்கூடிய திமுகவா, மக்கள் பலத்தோட கொள்கை லட்சியத்தோட இருக்கக்கூடிய நாம் தமிழரா அப்படிங்கிறத மிகப்பெரிய இது. இது ஓராண்டு கால சட்டமன்ற உறுப்பினர் தான் பதவி ஒன்று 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 ஒரு வருஷத்துல 1.25 வருஷம் தான் இருக்க போறாங்க. இந்த 1.25 வருஷத்துக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இல்ல ஈரோடு கிழக்குல ஏற்கனவே 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், அதாவது இந்த ஆண்டுக்குள்ளேயே ஒரு 2 பேர் அப்பா பையன் இறந்து போயிட்டாங்க, 2 பேர் 3.5 வருஷம் 2 முறை 2 பேர் ஜெயிச்சோம். அவங்க இந்த தொகுதிக்கு என்ன பண்ணுனாங்க, அவர்கள் செய்த சாதனை என்ன, இதையெல்லாம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய பிரதிபலிப்பா எதிரொலிக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். என்ன காரணம்னா, திமுக சொல்லிட்டாங்க செய்த சாதனைகளை சொல்லுவோம். என்ன சாதனை? ஓசின்னு சொன்ன மக்களை சொல்லுவாங்களா, இல்ல மக்களை கேவலப்படுத்தி இந்த இவங்க வயல்ல மலம் கலந்த தண்ணியில குடிநீர்ல மலம் கலந்தது இது வரைக்கும் கண்டுபிடிக்காம இருக்காங்களே அதை சொல்லுவாங்களா? ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் போயிட்டு வெளியில போக முடியலங்கிற பிரச்சனை வந்து கோயிலை பூட்டி வச்சாங்களே அதை சொல்லுவாங்களா? இல்ல நாங்களுக்கு ஓசியில் உங்களுக்கு இதை கொடுத்தோம், ஓசியில் உங்களுக்கு இதை கொடுத்தோம், ஓசியில் உங்களுக்கு இதை கொடுத்தோம்னு சொல்லி நாங்கள் 1000 கொடுத்தோம், 500 கொடுத்தோம், இலவச பஸ் பாஸ் கொடு அப்படின்னு கொடுத்தா இந்த தேர்தலுக்கு பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்கல அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்களா? அப்ப திமுகவோட நிலைமை இந்த இடைத்தேர்தலில் என்னடா பண்றது அப்படிங்கிற நிலையில தான் இருக்கு. நாம் தமிழர் மிகப்பெரிய சவாலா திமுகவுக்கு இந்த இடத்துல வந்து நிற்கும். வேட்பாளர் நாம் தமிழர் ஏற்கனவே தெரியும், எல்லாரும் பேசுவாங்க. வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா சொல்லவே தேவை வேண்டிய சில அழகா பேசுவாங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய பரப்புரை வேற வந்திருக்கு. களத்துல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் கொண்ட ஒரு பட்டியலை நாம் தமிழர் கட்சி தலைமையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் பொறுப்பாளர்கள், அதில் தலைமையில் இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர், மாநில இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை பொறுப்பாளர்கள், மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் கொண்ட ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் 32 வார்டு மட்டுமே கொண்ட இந்த ஈரோடு கிழக்கு சின்ன தொகுதியான ஈரோடு கிழக்கு தொகுதியை துண்டு துண்டா வார்டு வார்டா பிரித்து பூத் பூத்தா பிரித்து பூத் கமிட்டி வாரி அமைச்சு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பொறுப்பாளர்கள் கொண்டு வந்து இறக்கி, எப்படி நான் திமுக அதிமுக கட்சியெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சொந்த கட்சிக்காரனை கொண்டு வந்து இறக்கி ரகரகமாக 100 வீட்டுக்கு 100 வீட்டுக்கு காசு கொடுக்குறது ஆள் போடுறாங்களோ, இந்த முறை 100 வீட்டுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு 2 நிர்வாகிகளை போடக்கூடிய அளவுக்கு கட்டமைப்பை விரிவுபடுத்தி வேலையை முனைப்போடு செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி நாளைய தினம் என்ன சின்னம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை பரப்புரையை தொடங்கலான்னு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான், பரப்புரை அப்படின்னு சொன்ன உடனே பிரச்சாரம் பண்ணனாலே அனுமதி தான் ரொம்ப முக்கியமா இருக்குது. ஆன்லைன்ல தான் வாங்கிட்டு இருக்கோம். திமுக வேட்பாளர் இப்போ பேரணியா சென்று வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு அனுமதி கொடுத்த தேர்தல் ஆணையம், நாம் தமிழர் வேட்பாளர் பேரணியா சென்று அனுமதி கொடுப்பது, வேட்புமனு தாக்கல் பண்ணது அனுமதி கொடுக்கல. தன்னந்தனி ஒரு மகளா சென்று தான் நாம் தமிழரோட வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் மனு தாக்கல் பண்ணாங்க. இப்போ இந்த 2 நாளாகவும் கூட அவரோட பரப்புரைக்கு தடை செய்து தடை செய்து கைது செய்யற வேலையை, வழக்கு போடுற வேலையை தொடர்ச்சியாக காவல்துறை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இனி வரும் நாட்கள்ல நாம் தமிழருக்கான பரப்புரைக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கும். ஏற்கனவே பெரியார் பற்றிய சர்ச்சையில தமிழ்நாடு முழுக்க ஏதோ சீமானவர்கள் இல்லாத பேசிவிட்டது போல ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்கி சீமானவர்கள் வீட்டை முற்றுகையிடுவோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற பெரியார் அமைப்புகள் களத்துல என்ன பண்ண போறாங்க? பொதுமக்கள் இதை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலே பெரியார் அவர்கள் இப்படி பேசலன்னா அதற்கான ஆதாரத்தை தூக்கி போட்டு போயிடலாம், இல்ல சீமான் அவர்கள் மீது வழக்கு போட்டு போயிடலாம் ஒழிய எதை பற்றியும் கண்டுக்காம எதுக்கு அவர் வீட்டை போய் முற்றுகையிடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எழுப்புறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் அதை தான் சொல்றாங்க. எங்கிட்ட ஆதாரம் கேட்டோம்னா பெரியாரோட நூலெல்லாம் கொண்டு வந்து நாட்டுடைமையாக்கு அதுலேயே ஆதாரம் ஆக்கிட வேண்டியதானே. பெரியார் இல்லாமல் திராவிடம் இல்லை, திராவிடம் இல்லாமல் தமிழ்நாடு இல்லை என்று பேசக்கூடிய இந்த பெரியார்வாதிகள் அவருடைய நூலை நாட்டுடைமையாக்குறது என்ன சிக்கல் இருக்கிறது அப்படிங்கிறதா இப்ப மிகப்பெரிய கேள்வி. ஒன்னும் சொல்லப்போனா எது நடக்குதோ எது இல்லையோ, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இந்த தேர்தல் திருவிழா, தேர்தல் சொல்லுவாங்க, தேர்தல் தீ அப்படிதான் இன்னைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 கட்சி நேருக்கு நேர வரலாற்றுல இப்படி ஒரு தேர்தல் நடந்ததே கிடையாது. அந்த அளவுக்குமான தேர்தலா ஈரோடு கிழக்கு 2026க்கு அச்சாரம் விடுகிற தேர்தலாக இருக்கும். நாம் தமிழர் முன்னேறுமா, திமுக முன்னேறுமா என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.